ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி AMIZHTHA ANNAM YouTube சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆமாங்க, பொங்கல் செலப்ரேஷன் தாங்க. நம்ம நேட்டிவ் தான் வந்திருக்கோம். எங்கள் நேட்டிவில் எப்படி பாரம்பரியமாக பொங்கல் செலப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்றத ஒரு பார்வை பார்க்கலாம். காலையில் எந்திரிச்ச உடனே விநாயகர் பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் கழுவி பொட்டு வச்சு ஏற்றி, கற்பூரம் ஏற்றி, தேங்காய் உடச்சி, எங்கள் ஊரில் பழங்காலம் முதல் இப்போ வரைக்கும் ஒரு பாரம்பரியமாக கடைபிடிக்கிறது வந்து வாசலில், நம்ம வீட்டு வாசலில் குழி தோண்டி அதுக்கு மேலே மண் கட்டி வச்சு அந்த குழியில் விறகு வச்சு பொங்க வைக்கிறதாங்க வழக்கம். அந்த மாதிரி குழி நோண்டியாச்சு. அது குழியில் வந்து தவிடு, அதாவது அரிசி அரைக்கிற தவிடு விடுவாங்க, போடுவாங்க. கோமியம் ஊற்றிக்குவாங்க, கொஞ்சம் கற்பூரம் வச்சு இப்போ பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்பா. என்னுடைய சின்ன பையன் அஸ்வந்தும் தர்ஷன் பெரிய பையனும் எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்காங்க. இப்போ தீ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி ஊற்றுறாங்க. உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா கொதி, நல்லா தீ எரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதித்து வர ஸ்டேஜு. கொதித்து வந்து கீழே பொங்குச்சுன்னா பொங்கல், பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கலோ பொங்கல் நாமளும் ஒரு டைம் சொல்லிக்கிறோம். எங்கள் நேட்டிவ் பிளேஸில் இந்த மாதிரி பொங்கல் வைப்பாங்க. உங்கள் ஊரில் எப்படி பொங்கல் வைப்பாங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பொங்கல் வந்துச்சு, நல்லா தொழவிக்கிறாங்க. தொழவிக்கிட்டு எங்கள் தங்கச்சி பசங்கள்லாம் அவங்க வீட்டில் பொங்கல் செலப்ரேஷனுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. எல்லாமே குளித்து ட்ரெஸ் மாற்றி எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. பொங்கல் ரெடி ஆனது வச்சு கற்பூரம் ஏற்றி கரும்புலாம் வச்சு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு எல்லாம் ஹாப்பியாக பொங்கலோ பொங்கல்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
இப்போ சூரிய பகவானுக்கு நம்ம பொங்கல் வச்சாச்சு. அந்த பொங்கல் மறுபடியும் நடு வீட்டுக்குள்ளே வந்து வச்சு அங்கே ஒரு டைம் கற்பூரம் ஏற்றணும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஊரில் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.